ஆயர் குலத்தில் வந்த மாதி ஆ அகிலத்தில் புகழ் பாடித்த சாதி நம்ம சாயரத்தை போல ஓயானை நடந்தேன். சாயரத்தை போல ஓயானை நடந்து சாந்தர்கள் போற்றும் நற்குணமாதி
அம்மா.
இப்படி குழந்தையினுடைய அழகுகளை பார்த்தாயா?
ஆமா கேட்டம்மா.
குரல்களை கேட்டாயா? எவ்வளவு அழகாக இருக்கிறது.
தேனீசை மறிக்குதுமா குழந்தை குரலுமா.
தேனிசையா குயில் கூவுற மாதிரி சொல்றான்.
அதுதாம்மா, அந்த சின்ன பையன்லாம் நல்லா இல்லம்மா, பெரிய பையன் தாம்மா.
சரி சரி, நீ அதெல்லாம் விடு.
ஆ
என் பிள்ளையை பார்த்தா உனக்கு அவ்வளவு எளப்பமா தெரியுது.
இல்லம்மா.
அவனை பத்தி தெரியாது.
ஆ
இந்த நாடகத்துல மட்டும்தான் பலராம இருக்கு. ஏற்கனவே இந்த முன்னோர்களுக்கு நாடக ஆசிரியர்கள்லாம் சிரிப்புக்காக இந்த மாதிரி விட்டு காட்டாங்க.
ஆ
பலராமன்னா சாதாரண வேஷம் கிடையாது.
ஆமா.
பாரு அடுத்த நாடகம் அடுத்த நாடகத்துல. அதனால
ஆ
இப்பொழுது குழந்தையை பார்த்து பார்த்துட்டேன்.
ஆ ஆமா.
ஆனா இங்க விளையாட விட போறேன் கொஞ்ச நேரம்.
ஆ
நீ பார்த்திருக்கணும்.
விளையாட விட போற. ஆ
அப்புறம் நான் வந்து வருவேன் பாக்குறதுக்கு. கூட இருக்கிறியா?
ஆ என் கூட விட்டு போமா
வர வர இருப்பா. இதெல்லாம் போடல. என்னம்மா? நாராயணரே ரகுராமபத்திரரே காராம் பசுமேக்கும் கண்ணா அள்ளி உண்ணம் என்னைக்கு ஆத்தார் அழித்தார் என்று வள்ளி கொண்டிரே பயன்.
கண்ணா பயன்.
எனக்கு அந்த சௌபாக்கியம் தக்கதாக இன்னும் முருகப்பெருமானுடைய அருளினாலே ஆறாலம் உண்டு ஓர் மகனாகி வந்து அடியாதவன் உதவி பாலூர் அமுதம் உண்டு கனிவாய் திறந்து பயனேந்தேத்த மறவேன்.
ஆ ஆமாம். உதவி மறவேன்.
மாறான வள்ளி தனநாடி வந்து மரமாகி நின்ற குமரா வாதாடி வெற்றி மயில் மீது ஏறி வரவேணும் அந்த அருகே.
குமாரா
எந்நாட்டிலும் பொன்னாடாக இருந்து வரும்படியான இன்னும் மேல்மலையனூர் வட்டத்தைச் சேர்ந்த களத்தம்பட்டு கிராமத்திலே ஒப்பற்ற அப்பனாக விளங்கி வரும்படியான
ஆ ஆ சேர்ந்த ஆ ஆமா
இன்னும் முருகப்பெருமானுடைய பெயரினால் கொண்டாடப்பட்ட பிறகு கிராம தேவதைகள் பெயரினால் கொண்டாடப்பட்ட பிறகு கிராம தலைவர், கவுன்சிலர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், மணியும் மணியாதிபதி, கணம் கணாச்சாரி, கோவில் தர்மகர்த்தா, கோவில் ரட்சகர் இன்னும் இந்த விழாவினை ஆறு ஏழு தினங்களாக கொண்டாடி கொண்டிருக்கூடிய உபயதாரர்கள் அவர்கள் பேரினால் கொண்டாடப்பட்ட பிறகு இன்று உபயம் இருக்கிறது.
ஆ பிறகு ஆ ஆ ஆ ஆமாம். பிறகு ஆ ஆறாம் நாள் உபயம்.
ஆறாம் நாள் உபயம். உபயத்தை சீரும் சிறப்புடன் இயற்றி நடத்திக் கொண்டிருக்கும்படியான உபயதாரர் ஆச்சாரிய சமுதாயத்தினர் பெயரினால் கொண்டாடப்பட்ட பிறகு எந்நாட்டிலும் பொன்னாடாக விளங்கும்படியான இன்னும் களத்தம்பட்டு கிராமத்திலே வசனமாக வந்திருக்கூடிய காலம் சென்று மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆறு அண்ணார் அவர்கள் இன்னும் பாலையா கவுண்டர் சொல்லும்படியான அன்னாருடைய மறைந்த மாமியதையினுடைய பெயரினாலே நூற்றி ஒரு ரூபாய் எனக்காக அன்பளிப்பு அளித்திருக்கின்றார்.
ஆ பிறகு ஆ ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆமாம்.
அதே போன்று இன்னும் சத்தியமங்கலத்திலே இருந்து வருகை புரிந்திருக்கும்படியான ஆசைக்கும் மதிப்பிற்கும் மரியாதை மரியாதைக்குரிய ஆறுயிர் அன்பு சகோதரர் மூவேந்திரன் என்று சொல்லும்படியான அன்னார் அவர்கள் இதோ எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆ
இன்னும் சத்தியமங்கலம் கால்நடை மருத்துவம் கடலாடிக்குளம் அக்ஷயா துரைமுருகன் திருமண மண்டபம் உரி உரிமையாளருமான டாக்டர் திரு துரைமுருகன் விவிஎஸ்சி அவர்கள் இன்னும் களத்தம்பட்டு முருகப்பெருமானுக்கு நூறு ரூபாயும், நாடகாசிரியர் சோழந்தாங்கல் தாமோதரனுக்கு நூறு ரூபாயும், திரௌபதியன் திரௌபதியம்மன் நாடக கம்பெனிக்காக நூறு ரூபாயும் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அவர் பங்கிலே இந்த முருகன் எங்க உட்காந்துக்கிறாருன்னு தெரியல, வரேன்னு சொன்னாரு, வந்து காசு கொடுத்தாரு.
ஆ
அப்படி சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் அவருடைய அம்மனுடைய அருளையும் முருகப்பெருமானுடைய திருவருளையும் பெற்று நல்ல முறையோடு நலமுடனே வளமுடனே வாழ வேண்டும் என்று அவர் தொழிலானது இன்னும் நல்ல முறையோடு செய்ய வேண்டும் என்று அம்மனை ஆண்டவனை பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
சுபோஜயம்.
சுபோதயம்.
இன்னும் சொக்கந்தல் சொக்கந்தலை கிராமத்தைச் சேர்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்னார் அவர்கள் இன்னும் நாடக ஆசிரியர் இன்னும் ராமகிருஷ்ணன் என்று சொல்லும்படியான ஐயா அவர்கள் இதோ எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
சேர்ந்த ஆ ஆமாம் ஆமாம். ஆ
இன்னும் சொக்கந்தலை சேர்ந்த ராமகிருஷ்ணன் நாடக ஆசிரியர் ஆர் ஐயா அவர்கள் இதோ கண்ணலம் லட்சுமணாசிரியர் மகனாக விளங்கி வரக்கூடிய இதோ பகவானாக வந்திருக்கும் கண்ணனாக வந்திருக்கக்கூடிய பகவானுக்காக வேண்டி நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம்.
இந்த சொக்கணம் சேர்ந்த சரவணன். சரவணன், ஆமாம், சரவணன் நாடக ரெண்டாயிரம்.
நல்லா இருக்கும். இன்னும் சொக்கனந்தலை சேர்ந்த சரவணன் என்று சொல்லும்படியான ஐயா அவர்கள் இன்னும் நாடக கம்பெனிகள் அனைவருக்குமாக சென்று நூத்தி ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆமாம்.
அவர் பங்கிலேயே அனைவருடைய பங்கிலேயே அம்மனும் ஆண்டவனும் இருந்து அருளை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்வோம். சுபோஜயம்.
சுபோதயம்.
இன்னும் மேலச்சேரியில் இருந்து வருகை புரிந்திருக்கும்படியான மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆறுயிர் மருமக பிள்ளை, என்னுடைய மருமக பிள்ளை சொல்லக்கூடிய நாராயணன், பகவானுடைய பெயரை வைத்த நாராயணன் சொல்லும்படியான ஐயா அவர்கள் இதோ எனக்காக ஐநூறு ரூபாயும் கம்பெனிக்காக இருநூறு ரூபாயும் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார்.
ஆ ஆமாம் ஆ ஆ ஆமாம் ஆ ஆ ஆமாம் ஆ ஆ
அவருடைய பங்கிலேயும் நல்ல முறையோட நலனும் அருளும் பொருளும் நிறைந்து வளமுடனே நலமுடனே வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்கிற சுபோஜயம்.
ஆ ஆ
சுபோஜயம்.
ஆ ஆ
இன்னும் களத்தம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த மண் என்று சொல்லும்படியான ஆருயிர் மைத்துனர் அவர்கள் இதோ எமக்காக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆ ஆ
அதே மண்ணு என்று சொல்லும்படியான ஐயா அவர்கள் களத்தம்பட்டை சேர்ந்த மண்ணு இதோ சுர வெள்ளிமேடிப்பேட்டையைச் சேர்ந்த சுரேஷுக்காக வேண்டி இருபது ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அனைவரும் நலமுடனே வளமுடனே வாழ வேண்டும் என்று அம்மனையும் ஆண்டவனையும் முருகப்பெருமானையும் பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்கிற சுபோஜயம்.
சுபோதயம்.
பாத்துங்கறியா வர பாத்து.
ஆ பாத்துங்கிறம்மா. நான் வந்தேன் மாதான கண்ணன் பாரி.
நாளேகால்.
சபையில் உள்ள அனைவருக்கும் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவாடின் கோவில் வாசல் அடியாரும் மாணவரும் மரம்பெயரும் கிடந்து எங்கும் பழியாய் எழுந்து உண்ப வளவாய் காண்பேனோ.
திருமாலே வாசல் எங்கும்
ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர்பாடி நான்கு என்னும் பாவைக்கு சாட்டி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் உழுகையிலுகதை ஓங்கு வனை போதில் ஒருவட்டு கம்படுப்ப தேங்காத புத்திருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குழந்தைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தே
பேர்பாடி நீராடினால் மாறி வயது கைலகளை கம்பெடுப்ப பற்றி கோவிந்தா.
முத்தா வர வேண்டும் வர வேண்டும், ஆசீர்வாத மங்களம் உண்டாகட்டும்.
சுவாமி வணக்கம் சுவாமி.
அப்படி இருந்தாலும் சபை முன்பாக உற்றுநோய் கவனித்தால் நாங்கெல்லாம் யார் என்று தெரியுதா?
ஆமாம் தெரியல சுவாமி.
யுகம் என்பதோ நான்கு, திரேதா கிரேதா தோபரி கலியுகம் என்று சொல்லும்படியான நான்கு யுகத்திலேயும்
நான்கு. ஆமாம். நான்கு யுகத்திலையும் ஆமாம்
தசம் என்று சொல்லும்படியான தசம் என்று சொல்லும்படியான பத்து அவதாரங்களை எடுத்து துஷ்டர்களுக்கு சிஷ்டபரி வாழ்நார்ந்து இதோ வைகுந்தம் இருக்கும்படியான எள்ளுக்குள் எண்ணி போலும் கண்ணுக்குள் மணி போலும் காத்து வரும்படியான சாட்சாத் எம்பெருமான் நானே ஐயா.
எடுத்து ஆமாம் மணியவளும்
இந்த மூன்றாவது யுகத்திலே நல்ல முறையோடு நான் எங்கு பிறந்தேன் தெரியுமா?
ஆமாம். எங்க சுவாமி?
ஆவணி மாதம் வடமதுராபுரி பட்டணம் கம்சன் சிறைச்சாலை.
ஆமாம். ஆமாம்.
ஆவணி மாதம் ரோகி நட்சத்திரம் அஷ்டமி திதி ஜோதி பதினேழு நாளைக்கெல்லாம் இருட்டரில் எட்டாவது பிள்ளையாக பிறந்தேன்.
நட்சத்திரம் ஆமாம்.
அப்படி பிறந்து யதுகுல மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும் அப்படி என்று ஒரே இரவிலே ஆயுதத்தில் இருக்கும்படியான அசோதை அம்மனுக்கும் நந்தா கோபருக்கும் தற்சமயத்திலே நான் பிள்ளையா வளர்ந்து கொண்டு வருகின்றேன்.
பிறந்து ஆமாம். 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 பிள்ளையாக கண்ணன்,
நானோ கண்ணன், கிருஷ்ணன், அண்ணன் பலராமர் இருக்கின்றாரே. அண்ணன் பலராமரா? அண்ணன் பலராமர்.
பலராமர்.
அப்படி இருந்தாலும் இந்த ஆயிரம் மக்கள் எல்லாமே பார்த்தவுடனே எப்படி அழைப்பா தெரியுமா?
எப்படி சுவாமி?